இயேசுவின் தாயான மரியா உலகின் பல நாடுகளில் வாழும் மக்களிடையே தோன்றி இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார் அவர் தோன்றிய இடங்களின் பெயரால் லூர்து மாதா ஃபாத்திமா மாதா குவாத்தலுப்பே மாதா என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார் உலகின் பல இடங்களில் தோன்றிய அன்னை இந்தியாவில் தமிழகத்தின் வேளாங்கண்ணியில் காட்சி அளித்ததால் வேளாங்கண்ணி மாதா என்று அழைக்கப்படுகிறார் வேண்டுதல் செய்யும் அனைவரின் உடல் உள்ள குறைகளை தீர்ப்பதால் ஆரோக்கிய அன்னையாக திகழ்கிறார் சிறப்புமிக்க அன்னையிடம் இந்த நவ நாட்களில் நம் வேண்டுதல்களை ஒப்புக்கொடுத்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வோம் வாருங்கள் இணைந்து நவநாள் ஜெபத்தை ஜெவிப்போம் வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னைக்கு நவநாள் ஜெபம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் தொடக்க ஜெபம் மகா பரிசுத்த கன்னிகையே இயேசுவின் தாயா இருக்குமாறு நித்தியமாக பரிசுத்த மூரு கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே கடவுளுடைய உமது திரு புதல் திரு உதவியமான அவரை உமது மாசன்காத கருவில் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரன்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகிறேன் எனது அன்பினாலும் ஜபங்களாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு இரக்கம் மிகுந்த அன்னையே நீர் அப்போது அனுபவித்த இப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் எனக்கு இத்துன்ப நேரத்தில் தந்தருளும் உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையில் நம்பிக்கை கொண்டு கேட்பவர்க்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மண்டாட்டுகளில் உறுதி கொண்டு இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்களை கடவுளுடைய திரு சட்டத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தருளும் நான் கேட்கும் மன்றாட்டுகள் கடவுளுடைய திரு விருப்பத்திற்கு மாறானதாயிருந்தால் எனக்கு எவ்வாறம் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தருளும் உங்கள் மண்டாட்டுக்களை இப்போது மௌனமாக ஜெபிக்கவும் தேவதாயே இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன் இயேசு மனிதனான போது உமது திருவுளம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக நான் செய்யும் இந்நவநாளையும் இப்போது நான் சொல்லப்போகும் ஜெபத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் இப்போது ஒன்பது முறை மங்கள வார்த்தை ஜபத்தை சொல்வோம் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாதிலாக இருக்கிற இப்பொழுதும்

வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனை தாயே பாவிகளாய் இருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே அருணிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற இப்பொழுதும் எங்கள் இரவின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் கடவுளின் மாட்சி பெற்ற அன்னையே அருள்மிகு பெற்றவள் என முதன் முதல் அதிதூதர் கப்ரியில் சொன்ன போது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதலை கூறுகிறேன் ஏற்றுக்கொள்ளும் தாயே நீர் அணிந்திருக்கும் முடியில் என் ஜபங்கள் அனைத்தும் விண்மீன்களென துளங்குமாறு விரும்புகிறேன் வருந்துவோருக்கு ஆறுதலே நான் உம்மிடம் இப்போது மன்றாடும் விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரை நான் செய்த அனைத்து நற்செயல்களையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமான ஏசு கிறிஸ்துவின் திரு இதயத்தில் பொங்கி வழியும் பேரன்பையும் அது போன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையான எனது ஜெபத்தை ஏற்று என் மன்றாட்டுகளை அடைந்து தந்தருளும் தாயே ஆமீன் வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னைக்கு மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாய் இரும் கிறிஸ்துவே இரக்கமாய் ஆண்டவரே இரக்கமாய் இரும் ஆண்டவரே இரக்கமாய் இரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும் விண்ணக தந்தையே இறைவா எங்கलिये இரக்கமாய் இரும் உலகை மீட்ட திருமகனாகி இறைவா எங்கलिये இரக்கமாய் இரும் தூய ஆவியாகி இறைவா எங்களுமே இரக்கமாயிரும் மூவரு கடவுளாகி இறைவா எங்களுமே இரக்கமாயிரும் பிறப்பு நிலை பாவம் இல்லாமல் உற்பவித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகம் படைக்கப்படுவதன் முன் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இன்ப வனத்தில் முதல் பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பாவ இருளை அகற்றுகின்ற ஞான ஒளியான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விடிவெள்ளி என இரைவாக்கினரால் போற்றப்படும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மனுகுலத்துக்கு அருள்மலை பொழியும் மேகமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எல்லா நன்மை தனத்துக்கு பாத்திரமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் முடிபேரும் தந்தையர்களால் தூயவள் என அழைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அகங்கார பேயின் தலையை மிதித்த தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இஸ்ரேலியரின் பதினாறு அரச குலங்களுள் சிறப்புற்ற குலத்தின் உதித்த தூய் யாரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேள்ளிக்கொள்ளும் பேர் பெற்ற அண்ணம்மாள் சுவக்கின் திருமகளாக பிறந்த தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அவர்களின் வேண்டுதல்களாலும் நற்செயல்களாலும் இறைவனின் அன்பு குழந்தையாக பிறந்த ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக புனிதர் அனைவருக்கும் மேலாக நிறைந்த அருள் ஒளியோடு பிறந்த தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் படைப்பு பொருட்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு மகிமை அளிக்க பிறந்த தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் போற்றிடும் அழகுடன் பிறந்த ஆரோக்கிய இறைவனின் கொடைகளை எல்லாம் பெற்றுத்தரும் இறைகுல குழந்தான ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எல்லா காலத்திற்கும் இறைவனின் திருமுன் இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மையின் வழியில் எல்லா புனிதர்களும் எடுத்துக்காட்டாக விளங்கும் தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிறப்பின் போது விண்ணக ஒளியால் சுடர்விட்ட விட்ட தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மனித குலத்தின் மகிழ்ச்சியாக விளங்கும் தூய் ஆரோக்கிய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிறந்தவுடன் விண்ணக தந்தைக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உமது அழகுக்கு ஏற்ப மரியா என்னும் புதிய பெயர் சூட்ட பெற்ற தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் என்றும் கண்ணியாக விளங்கும் தூய் ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆலயத்தில் அனைவருக்கும் ஆசிரியையாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நோயுற்றோரின் துன்பத்தை அகற்றி நலமருளும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் புனிதர்களின் விண்ணக முடியென விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே எங்கள் பாவங்களை மறைத்தருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஜெபிப்போமாக விண்ணக தந்தையே இறைவா தூய கன்னி தாயாகிய அன்னை மரியாவை எல்லா அருட்கொடைகளாலும் அலங்கரித்து உமது திருமகனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக முன்னரே தெரிந்து கொண்டீரே இந்த உத்தம தாய் எங்களுக்காக மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை பிணி போன்ற துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோமாக இந்த தாயின் வழியாக ஆரோக்கியமும் எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் பெற்றவர்களாய் தூய்மையின் வழி நடந்து விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள தாரும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமே வேளாங்கண்ணி மாதாவிடம் நம் குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் வல்லமையுள்ள ஜெபத்தை சொல்வோம் அருள் பொழியும் ஆரோக்கிய தாயே துன்பப்படுவோரின் துய துடைக்கும் தயமிகு தாயே இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது வல்லமையுள்ள மண்டாட்டினால் எங்களை கரம் பிடித்து வழி தாயே எல்லாவற்றுக்கும் மேலாக இடை இயேசுவையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்தீராக ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அன்னையே எங்கள் ஆண்டவர் நீர் நாங்கள் அரவணைக்கும் அன்பு தாயே துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும் தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுதி வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும் அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும் எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தாருளும் தாயே ஆமீன் புனித பெர்னாந்து கன்னி மரியாயிடம் வேண்டின ஜெபம் மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் கண்ணீருடைய ராக்கினியான கண்ணிகையே தயவுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம் பெருமூச்சரிந்து அழுது பாவிகளாய் இருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே ஆமீன் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாய் இருந்து எங்களுக்காக உமது திருமகனை வேண்டிக்கொள்ளும் தாயே ஆமீன் வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையை நோக்கி மன்றாட்டு கண்ணிமரியே ஆரோக்கிய அன்னையே வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே எங்களின் ஆண்மையுடன் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும் உமது பேருதவியால் எண்ணற்ற நோயாளிகள் நலம் அடைந்துள்ளனர் உமது வல்லமையையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம் உமது திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும் எங்களின் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும் உலக துன்பங்களாலும் மனவேதனையாலும் அல்லல் படுகிறவர்களுக்கு அருகிலிருந்து உமது தாய் அன்புடன் ஆதலழியும் இறைவனின் திருவுலத்திற்கு ஏற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனையிலிருந்து அவர்களை காத்தருளும் பாவம் சேற்று சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி புனிதராக்கி அருளும் இதய தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இறைமகனை ஈன்றெடுத்த தாயே உம்மது உதவியை நாடியவர் எவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே எங்களுடைய துயர் எங்களின் தஞ்சமாக இருப்பீர் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் ஏனெனில் ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணக தாய் நீரே இம்மன்னகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றிலிருந்து வழிந்தோடும் துன்ப கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்து கொள்பவர் அன்னையாக இருப்பதால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவள் அன்றோ எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும் எங்களை பற்றியுள்ள தீமைகளை அருளும் இறை அன்பில் வளர்ந்திட எல்லா நலமும் வரமும் அருளும் பெற்று நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறை புகழ் பாடி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாழ்த்துவோமாக ஆமேன் ஆன்ம உடல் நலம் பெற அன்னையை நோக்கி மன்றாடுவோம் கன்னிமரியே ஆரோக்கிய அன்னையே எங்கள் ஆண்டவளே இறைவன் என கழித்த உண்மையான ஆறுதலே இடுக்கண்களில் பாற்றுதலிக்கும் விண்ணக பத்தினியே பாவ இருளில் அகப்பட்டு தவிக்கும் ஆன்மாவின் ஒளி சுடரே திருப்பயணத்தில் வழிகாட்டியே பலவீனத்தில் வலிமையே ஏழைகளின் ஆறுதலே நோயுற்றவர்களின் அரும் மருந்தே பாவிகளின் தஞ்சமே என் மீட்பின் நம்பிக்கையே எல்லையற்ற முறையில் அன்பு செய்யும் இறைவனுக்கு நீர் தாயானதால் உமது மேலான மகத்துவத்திற்கேற்ப என் மீது இரக்கம் காட்டியருளும் என் தேவைகளை எல்லாம் அறிந்துள்ள உம்மிடம் என் மன்றாட்டுகளை சமர்ப்பிக்கின்றேன் உங்கள் மன்றாட்டுகளை இப்போது மௌனமாக நினைவு விண்ணக மன்னக அரசியே கருணை நிறைந்த மாமரியே பாவைகளின் தஞ்சமே பாவ கடலில் அமிழ்ந்தவர்களுக்கு தெப்பமே உலகத்திற்கெல்லாம் தயாபரியே அடிமையானவர்களை மீட்கின்ற ஆண்டவளே நோயாளிகளுக்கு ஆரோக்கியமே உள்ளம் வேதனைப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே இவ்வுலக வாழ்வின் இருப்பிடமே தஞ்சம் என்று நாடி வந்திருக்கும் என்னை புறக்கணியாது நான் கேட்கின்ற சகாயத்தை அடைந்து தந்துருள்ள உமது திருமகனும் எங்கள் இயேசு ஆண்டவருமாகிய கிறிஸ்துவை மன்றாடும் தாயே ஆமீன் நமது திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து விடுபட்டு தருளும் ஆமே அருணிணைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க தேங்க்யூ